நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. பல மாவட்டங்களில் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட நம்மளால் சொல்ல முடியும். மிஸ் ஆகிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாவட்டம் தான். அதை தவிர்த்து அனைத்து மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் எல்லா மாவட்டங்களிலும் பரவலான வெப்பச்சலன மழை பதிவானுச்சான்னு கேட்டிங்கன்னா அப்படி வந்து கிடையாது. சில பல மாவட்டங்களில் பரவலான வெப்பச்சலன மழை பதிவாகி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு சில மாவட்டங்களில் அங்கும் இங்குமாக மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. காரைக்காலில் ஆல்ரெடி பதிவாகிவிட்டது. காரைக்கால் பழைய பேருந்து நிலையம் அருகில் எங்கள் வீட்டில் தான் கிட்டத்தட்ட 41 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஒரு மணி நேரம் இந்த மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு 12:20 மணிக்கு பதிவாக தொடங்கிய மழை கிட்டத்தட்ட 1:25 மணி வரையில தொடர்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த இடையில ஒரு இன்டென்சிட்டி ரைஸ் என்பது இருந்தது. ஒரு 12:40 மணி முதல் 1:10 மணி வரையில ஒரு அரை மணி நேரம் நல்ல இன்டென்ஸான ரெயின்ஃபால்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் 41 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே சமயம் நம்ம ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில், அதாவது காரைக்காலில் கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த டாப்ளர் வெதர் ரேடார் ஸ்டேஷனில் 26 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதுதான் அஃபிஷியல் டேட்டாவாக வெளியே வரும். இதுவே சிக்கல் தான். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காரைக்கால் நகரத்திற்கும் காரைக்கால் கடற்கரைக்கும் அதிக அளவில் தூரம் கிடையாது. ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். சுற்றளவு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் இங்கே நகரத்திற்குள்ளாக பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுமே மாறுபடுகிறது. அப்போ உங்களுக்கு டாப்ளர் வெதர் ரேடார் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸை தான் நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வருவோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் ஏன் வடகிழக்கு பருவமழை கூட இப்போ வந்து பதிவாகும் போது முன்ன மாதிரி ரொம்ப ஒயிட் ஸ்ப்ரெட்டாக அடித்து நிமிக்கிறது கிடையாது. ரெயின்காஜ் இருக்கக்கூடிய பகுதிகளில் வேறு டேட்டா நமக்கு கிடைக்குது. ரெயின்காஜ் இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு டேட்டாவெல்லாம் கிடைக்க வந்திருந்தது. அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க, ப்ரைவேட் ரெயின்காஜ் வச்சுருந்தீங்கன்னாக்கா அதில் வேறு மாதிரியான டேட்டாஸ் தான் வந்து இருக்கும். சரி, இது தொடர்பான டிபேட்குள்ளே நம்ம போக விரும்பல. பட் இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பட் தமிழகத்தின் பல இடங்களில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் மழையானது பதிவாக இருக்கிறது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸிலும் பதிவாக காத்திருக்கிறது. கீழ்கோத்தகிரியில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நேற்று 129 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி. ஸோ வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான அமைப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாக இருக்கிறது. அக்டோபர் 15ஆம் தேதி வாக்கில் கிழக்கு திசை காற்றானது தமிழக வடகடலோர மாவட்டங்களின் வழியாக உள்ளே ஊடுருவ தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சுழற்சியின் தாக்கத்தினால தான். இப்போ ஒரு சுழற்சி வந்து இருக்குது வங்கக்கடல் பகுதிகளில். அந்த சுழற்சி என்ன பண்ண போகுதுனாக்கா அப்படியே நகர்ந்து வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ரீகர்வ் அடித்து மேலே வீக்கராகவே போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும்.
அதே சமயம் அடுத்த சுழற்சியும் வரும். அடுத்த சுழற்சி அந்த அந்தமான் கடல் பகுதிகளில் உருவாகும் பொழுது அது இந்த சுழற்சியுடன் இணைந்து அதன் பின்னர் அது தமிழகத்தை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவை நோக்கி வருவதற்கான அமைப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. இதில் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, இந்த வடகிழக்கு பருவமழை தொடர்பான அறிவிப்புகள்லாம் வெளியிடுறாங்க இல்லையா, தனியார் வானிலை ஆர்வலர்களாக இருக்கட்டும், நான் கூட அந்த கேட்டகரியில் தான் வருவேன். அது மட்டும் இல்லாமல் வானிலை ஆய்வு மையமாக இருக்கட்டும், அனைவருமே வந்து வெதர் மாடல்ஸ் மெயினாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. வானிலை ஆய்வு மையத்திற்கு ஒரு வெதர் மாடல் வந்து இருக்குது, அது வந்து காட்டுது. அதை வச்சு தான் அவங்க வந்து இவ்வளோ அளவுக்கு மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த நியூமெரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மெத்தடை யூஸ் பண்ணி அவங்க வந்து சொல்கிறாங்க. வானிலை ஆர்வலர்களும், அதாவது தனியார் வானிலை ஆர்வலர்களும் விண்டி மாதிரியான ஆப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு மெட்டியோலாஜிக்ஸ் மாதிரியான இணையதளங்களாக இருக்கட்டும், இவை தவிர்த்து நிறைய இருக்குது. மெட்டியோ ப்ளூன்னு ஒரு இணையதளம் வந்து இருக்குது. ஸோ நிறைய இணையதளங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. வெதர் டேட்டான் இருக்குது, மான்சூன் டேட்டான்னு ஒரு வெப்சைட் வந்து இருக்குது. ஸோ அதிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கிடச்சிரும். அதில் வந்து வெதர் மாடல்ஸுடைய அந்த லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் கூட வந்து கிடைக்கும். கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்தா கிடச்சிரும், ஒரு 6 மாதம் 3 மாதத்துக்கு. ஸோ அதை பேஸ் செய்து அவங்க அறிக்கை மாதிரி வந்து சொல்லுவாங்க, இந்தந்த மாதத்தில் இப்படி இப்படிலாம் நடக்கும்னு. இப்போதைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா வட தமிழகத்தை தான் அதிகமாக அது வந்து நோட் பண்ணி காட்டி கொண்டு இருக்கும். பட் ஒரிஜினலாக அப்படி நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அதில் சில ட்விஸ்ட்டுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே தான் வந்து நம்முடைய எப்படி சொல்கிறது, வானிலை தொடர்பான அந்த ஒரு ஆர்வத்தையும் ஒரு நாலேஜையும் பயன்படுத்த வேண்டியது இருக்குன்னு சொல்லலாம், ஒரு அனுபவத்தையும் பயன்படுத்த வேண்டியது இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து ஈக்குட்டோரியல் இந்தியன் ஓஷனை டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது எப்படி இருக்கும் அங்கே கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நெகட்டிவ் ஐஓடிக்கான சூழல்கள் நிலவ வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து கிழக்கு இந்திய பெருங்கடல் என்பது அதிகமாக, அதாவது கொஞ்சம் கூடுதலான வெப்பம் பெற்றிருப்பதனால உங்களுக்கு கண்டிஷன்ஸ் வந்து ஃபேவரபுளாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே அப்படி கிடையாது. நம்ம ஈக்குட்டோரியல் சதர்ன் இந்தியன் ஓஷனையும் நம்ம பார்க்கணும். So equatorial south east Indian ஓஷனில் conditions எப்படி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சர்க்குலேஷன் ஃபார்மேஷன் என்பது ஈக்குட்டோரியல் இந்தியன் ஓஷனில் இருக்கும், குறிப்பாக ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் இருக்கும். நெகட்டிவ் ஐஓடியாக இருந்தால் கூட அது வந்து இருக்கும். 2016 தானே வருதா புயல் வந்துச்சு, அப்போ நெகட்டிவ் ஐஓடி தானே, வீக் லானினா தானே, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஐடியாக்குள்ளே போகாதீங்க. இது எல்லாமே பொதுவான விஷயங்கள். நெகட்டிவ் ஐஓடி, அங்கே வந்து எல்னினோ சதன் ஆசிலேஷனில் லானினாவுக்கான கண்டிஷன் இப்போதைக்கு நியூட்ரல் தான். ஸோ லானினா டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வானிலை படிவங்கள் வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லார்ஜ் ஸ்கேல் ஃபேக்டர்ஸ். இது இல்லாமல் மேடன் ஜூலியன் அலைவு அவ்வப்பொழுது வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதும் அவங்க வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வராங்க. ஸோ அது தொடர்பாக தான் நான் அடுத்து பேச போகிறேன். டீட்டெயிலாக லைவ்லேயே வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கிறேன். முகநூல் பக்கத்தில் முதல்ல லைவில் வருவேன், அதுக்கப்புறம் யூடியூப்பில் வருவேன்.
பட் அதற்கு முன்னாடியே நான் இங்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் சில informations. So equatorial southern Indian ஓஷனில், சவுத் ஈஸ்ட் இந்தியன் ஓஷனில் என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இங்கே அதாவது equatorial north east Indian ocean எடுத்துக்கலாம். Equatorial north east Indian Ocean or Andaman sea or அந்தமானுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதின்னு கூட நீங்கள் எடுத்துவாங்க. அங்கே என்ன மாதிரியான கண்டிஷன் நிலவணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதுல சதர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டிஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனுடைய மூவ்மெண்ட், ஒரு சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகுதுனாக்கா அந்த சர்க்குலேஷனுடைய மூவ்மெண்ட்டை கட்டுப்படுத்துறதுல சதர்ன் ஹெமிஸ்பியரில் உருவாகக்கூடிய அந்த சுழற்சிகளுக்கும் மிக மிக முக்கியத்துவம் என்பது இருக்கிறது. இதை புரிஞ்சுக்கிட்டாலே நான் சொல்ல வர்றதற்கான காரணம் உங்களுக்கு புரியும். நான் இப்போ தான் முகநூல் பக்கத்தில் சொல்லியிருந்தேன், டெல்டாவில் சுழற்சிகள் கரையை கடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேருக்கு இது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கலாம். என்ன வெதர் மாடல் வந்து சவுத் ஆந்திரா காட்டுது, எல்லாரும் south Andhra, north Tamil Nadu, Chennai, Pondicherry above latitude அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் என்ன டெல்டாங்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் நான் வந்து சதர்ன் ஹெமிஸ்பியரில் உருவாகக்கூடிய அந்த சுழற்சிகளை முழுசாக நம்புகிறேன். அங்கே ஆக்டிவிட்டீஸ் இன்னுமே இம்ப்ரூவ் ஆகுங்கிற அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. ஸோ அதையும் ஒரு பாசிபிலிட்டியாக நான் வந்து முன் வைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து போக போக தெரியும். எப்படி வந்து ஒரு புயல் லேண்ட்ஃபாலுக்கு முன்னாடி ஒரு 24 மணி நேரத்துலேருந்து 36 மணி நேரத்திற்கு முன்னாடி தான் அது உறுதியாக சொல்ல முடியுமோ, அந்த மாதிரி இந்த வெதரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் 10 நாள் அந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே வந்தோம்னாக்கா அது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரே தடியாக 3 மாதத்துக்கு, 4 மாதத்துக்கு, 6 மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லும் போது அது சத்தியமாக ஊற்றிக்கும் புட்டுக்கும். அதுக்குன்னு சில பேர் வந்து இருப்பாங்க, அவங்களாம் வந்து டிவியில் வந்து பேசுவாங்க சந்தோஷமாக. அது வந்து சும்மா ஒரு டிஆர்பிக்காக தான், அது ஒரு பரபரப்பு உருவாக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குது. இப்போ நீங்கள் தான் பார்க்குறீங்களே, டிவி நிகழ்ச்சிகளில் சமூக ஊடகங்களில் சர்ச்சையாக பேசினவங்களை உட்கார வச்சு தான் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. அது எதுக்குனாக்கா டிஆர்பிக்காக. அவங்கள போட்டால் தான் அந்த ஏதாவது கூட்டங்கள் வந்து அதிகமாக வந்து பார்க்கும், கூட்டங்கள் பார்த்தா தான் விளம்பரம் போட முடியும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பரபரப்பாக சொன்னால் தான் எங்கேயாவது கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டியெல்லாம் காணுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு டிஆர்பி வந்து கிடைக்கும். பரபரப்புனாக்கா ஏதாவது கொளுத்தி போடணும், அது நடக்க போகுது இது நடக்க போகுதுன்னு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நான் வந்து வரல, அதை உங்களுக்கு இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நிகழ்நேரத்தில் என்னென்ன நடந்துட்டு இருக்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதை நம்ம லைவில் பேசுவோம். லைவில் கண்டிப்பாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வந்து கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை தொடர்பான என்னுடைய ஒப்பீனியனையும் அதில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிப்பேன். இப்போ நிகழ்நேரத்தில் தமிழகத்தில் மழையானது அங்கங்கே பதிவாக தொடங்கிவிட்டது. நிறைய இடங்களில் கும்மிடி பூண்டி மாதிரியான இடங்களில் கூட நல்ல மழை மையங்களை பார்க்க முடியுது. இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 3:30 ஆகிறது. இப்போ அதாவது இப்போ நான் அந்த நிகழ்நேர தகவல்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன் இல்லையா, இப்போ இருக்கிற நேரம் தான். நான் காணொலியை பதிவு செய்ய தொடங்கிய நேரம் என்பது 3:27 இல்லை 26 இருக்கும். சரி, இப்போ கும்மிடிப்பூண்டி அருகில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே போல் பொன்னேரி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. பல்லாவரம், தாம்பரம், பூந்தமல்லி அதன் சுற்று வட்டார பகுதிகள், குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. ஆப்வியஸ்லி மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். காரைக்காலில் ஈரப்பதம் மிக்க காற்று ஊடுருவுனது 26 மில்லிமீட்டர் அளவு மழை ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ திருவாரூர், நன்னிலம், குடவாசல், கூத்தாநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பரமக்குடி மற்றும் நாயனார் கோயில் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியான, குறிப்பாக வடமேற்கு பகுதியான எட்டயபுரம், கோவில்பட்டி, விபுதூர், பசுவந்தனை, எட்டயபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக எட்டயபுரத்தில் தான் ரொம்ப வலுவாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அங்கே கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழை பதிவாகி கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். துலுக்கன்குறிச்சி மற்றும் கழுகுமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. கயத்தாருக்கு மிக நெருக்கத்திலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதி நிலவரத்தை. உத்தமபாளையம் அருகில், அதே போல் போடி நாயக்கனூர் உத்தமபாளையம் இடையில சின்னக்கானல் மற்றும் உத்தமபாளையம் கம்பம் இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாக வருகிறது. ஸோ கொடைக்கானலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகுங்கிறது நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வைத்த ஒன்று தான். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாகவே கொடைக்கானலுக்கு வடக்கில், ஐ மீன் கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு தான் காணப்பட்டது. இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகும், நேற்று வந்து பதிவாகி இருக்கிறது. தற்போதைய தலியூருக்கு கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. அதே போல் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரள தொடங்கிவிட்டது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாகவே அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அந்த நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர்ந்திருந்தேன். அடுத்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாதிரி நான் சில பல மாவட்டங்களை குறிப்பிட்டிருந்தேன். ஸோ அதான் இப்பயும் சொல்கிறேன். கண்டிஷன்ஸ் வந்து இந்த ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கணும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில். ஸோ சேலம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். தற்சமயமே பார்த்தீங்கன்னா ஏத்தாப்பூர் மற்றும் கல்ராயன் மலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வாழப்பாடிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் காணப்படுகிறது. செங்கம் சுற்றுவட்டார பகுதி, திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, அங்கேயும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலவரம். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகள் சொல்கிறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். கொடைக்கானல், திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கொடைக்கானல், திண்டுக்கல், பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. தேனி மாவட்டத்தில் ஆல்ரெடி மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு அதிகம். அதுவும் கோயம்புத்தூரினுடைய மேற்கு புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே மழை வாய்ப்புகள் உண்டு. நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆல்ரெடி பரமக்குடி, நாயனார் கோயில் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இதன் பிறகு என்ன நடக்கும், அதுதான மெயின் மேட்டர். இதன் பிறகு திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களை நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகக்கூடும். அதே போல ஈரோடு மாவட்ட பகுதிகள், திருப்பூர் மாவட்ட பகுதிகள், திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். வெள்ளக்கோயில், ஈரோடு இடைப்பட்டிருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு.
திண்டுக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் வேடன்சந்தூர் அருகில் கூட மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அரவக்குறிச்சி மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவானதென்றால் நீங்கள் அதனை மகிழ்ச்சியுடன் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இவை போக திண்டுக்கல் மற்றும் மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருச்சி மாவட்ட பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். குப்பம் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் உண்டு. ஓசூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கிறது. குடியாத்த மாதிரியான இடங்களில், வேலூர் மாவட்டத்தில், பேரணாம்பட்டு மாதிரியான இடங்களில், அதே போல் நம்ம திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகும். ஆற்காடு உட்பட உங்களுக்கு ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உண்டு. அரக்கோணம் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் நம்ம வலுவான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். வேலூர் மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை வாய்ப்பு உண்டு. திருவண்ணாமலை வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். புதுச்சேரி நகரத்தை பொறுத்த வரைக்கும் நைட்டு பார்க்கலாம் விழுப்புரம் மாவட்டத்தில் எப்படி மழை மேகங்கள் ஃபார்மேஷன் இருக்குது அப்படிங்கிறத. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் நகர்ந்தால் புதுச்சேரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் புதுச்சேரியின் புறநகர் பகுதிகளிலும் கூட மழையானது பதிவாகும். அது வந்து ரொம்ப சிறிய பகுதியாக இருக்கிறதுனால அது ஒரு ஹிட்டார்மிஸ் பாசிபிலிட்டிக்குள்ளேயே நம்ம வந்து வச்சுருக்கோம். உறுதியான அந்த கண்டிஷன் இருக்கு இல்லையா? அப்போ வடகிழக்கு பருவமழை கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா அப்போ நம்மளால் உறுதியாகவே சொல்ல முடியும் பாண்டிச்சேரியில் மழை இன்னைக்கு பொழக்குமா பொழக்காதா, அதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறத பிற்பகல் நேரத்தில் ஈஸியாக சொல்லிடலாம். விண்டு எப்படி இருக்கோ அதை வச்சு சொல்லிட்டு போயிடலாம். பட் இப்போ வந்து நம்ம டோட்டலாக வெப்பச்சலன மழையை தானே எதிர்கொண்டுட்டு இருக்கோம். ஸோ அதையும் நம்ம வந்து யோசிக்கணும். இது வந்து வெப்பச்சலன மழை, வடகிழக்கு பருவமழை கிடையாது. மழை பரவலாக பதிவானாலும் இது வெப்பச்சலன மழை தான். இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு உட்பகுதிகளில் மழையானது வெகுவாக குறையும். ஆனபொழுதும் அக்டோபர் மாதத்தில் ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட வந்து இருக்குது. இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரியில் 129 மில்லிமீட்டர், குண்டேரி பள்ளத்தில் ஈரோடு மாவட்ட பகுதி இது அங்கே 86 மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை திருப்பூர் மாவட்டம் 71 மில்லிமீட்டர். உடுமலைப்பேட்டையில் இந்த டிரான்சிஷன் பீரியடில் தான் மழைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது, அதிகம் இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். உடுமலைப்பேட்டையில் மழை பதிவாக இருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இனிமேல் தான் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதை நான் சொல்லிட்டு தான் இருந்தேன், நீங்களும் வந்து கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த டிரான்சிஷன் பீரியட் தான் மேட்டர். சவுத் வெஸ்ட் மான்சூனுக்கும் நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டம், அந்த நிறைவுக்கும் அந்த நிறைவை எட்டணும், இது வந்து தொடக்கத்தை அடையணும். அதற்கிடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த டிரான்சிஷன் பீரியட் ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கணும்.
பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு. ஸோ உடுமலைப்பேட்டையில் 71 மில்லிமீட்டர், வாலாஜாபாத் 62 மில்லிமீட்டர், புவனகிரியில் 55 மில்லிமீட்டர், இது கடலூர் மாவட்ட பகுதி. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோயில்பட்டியில் 47 மில்லிமீட்டர், இது தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி கிடையாது, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோயில்பட்டி. கொடநாடு நீலகிரி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், பவானிசாகர் அணை ஈரோடு மாவட்டம் 43 மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் 42 மில்லிமீட்டர், நேமூர் விழுப்புரம் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், விழுப்புரம் நகரப்பகுதி விழுப்புரம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், விரகனூர் சேலம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் 33 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 32 மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 32 மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், களத்தூர் பெரம்பலூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட் ரொம்ப பெருசு. வேம்பக்கோட்டை அணையில் 25 மில்லிமீட்டர், கருப்பாநதி அணையில் 25 மில்லிமீட்டர், நம்பியூர் அந்த பகுதிகளில் கூட, இது ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, திருப்பூர் மாவட்டத்திற்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ நம்பியூரில் 24 மில்லிமீட்டர், சிவகிரியில் 23 மில்லிமீட்டர், தென்காசி மாவட்டம் சிவகிரி, இது வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரி கிடையாது. ஸோ ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சிவகிரி இருக்குது, தென்காசி மாவட்டத்தில் ஒரு சிவகிரி இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் பல இடங்களில் மழை பதிவாக இருக்குது, தென்காசி மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. ஸோ இதன் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்திலும் பரவலான மழை பதிவாக இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் பதிவாக காத்திருக்கிறது. சத்தியமங்கலத்தில் 22 மில்லிமீட்டர், KRP அணையில் 22 மில்லிமீட்டர், புலிப்பட்டியில் 21 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரத்தில் 20 மில்லிமீட்டர், பெரம்பலூர், மடத்துக்குளம், கந்தர்வக்கோட்டை, உடையாளிப்பட்டி, காட்டுமயிலூர் இந்த ஒட்டுமொத்த பகுதிகளில் பெரம்பலூர்லேருந்து காட்டுமயிலூர் வரைக்கும் நான் சொல்லி இந்த பகுதிகளில் தலா 20 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கு, அதாவது நம்ம முகநூல் பக்கமும் சரி யூடியூப் பக்கமும் சரி, இரண்டுக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.